Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து ரேஷன் அரிசி யூஸ் பண்ணி இட்லி மாவு பர்ஃபெக்டாக 100% எப்படி வந்து இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி வர்றது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இட்லி மாவு அரைக்கிற வீடியோ பாருங்கள். இட்லி வந்து சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சரி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி நம்ம வந்து அளந்து எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி பார்த்தீங்கன்னா 9 டம்ளரில் அளந்திங்கன்னா 9 டம்ளர் அளந்துக்கோங்க. இல்லைன்னா கப்பில் அளந்திங்கன்னா நீங்கள் 9 கப்பு அளந்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு வந்து இட்லி அரிசி வந்து அளந்துக்கலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. டம்ளரில் அளந்தாலும் ஒரே மாதிரி அளந்துக்கோங்க, கப்பில் அளந்தாலும் ஒரே மாதிரி அளந்துக்கோங்க. 9 டம்ளருக்கு இட்லி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். அந்த அரிசி அளந்த கப்புலேயே பார்த்திங்கன்னா வந்து உளுந்தையும் வந்து நம்ம கோபுரம் மாதிரி வந்து அரிசி அளப்போம், அதே மாதிரி உளுந்தையும் வந்து அளந்து எடுத்துக்கலாம். அதே கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ரேஷன் அரிசியில் வந்து நம்ம நல்லா கழியிற போது பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுக்கையில் பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் பிசுக்கு மாதிரி ஒட்டும். அந்த அழுக்குகள்லாம் நல்லா வந்துடும். கல்லெல்லாம் போக நல்லா அரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து வாஷ் பண்ணுறதுல தான் இருக்குது. அந்த இட்லி வந்து ரேஷன் அரிசி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். இப்போ உளுந்தையும் வாஷ் பண்ணிவிட்டு வெந்தயத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒரு பிளேட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு காலையில் ஊற வச்சிங்கன்னா நீங்கள் சாயங்காலம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கையில வந்து நல்லா ஊறி வந்திருக்கும். எனக்கு வந்து அரிசி ஊறிடுச்சு, உளுந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து இது ஊறினதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். அரிசி வந்து நம்ம கையிலேயே உப்பு போடுறதுக்கு இப்படி நீங்கள் வந்து வாஷ் பண்ணி அரிசி ஆட்டையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு வராது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு வாய்க்கு போட்டு எடுத்துக்கலாம் கிரைண்டரில். இப்போ எனக்கு வர இந்த ஸ்டேஜ் வரைய வரைக்கும் ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஆட்டி எடுத்தாச்சு ஒரு வாய்க்கு. இப்போ மறுபடியும் வந்து போட்டுக்கலாம். நான் அரிசி கூடவே மறுபடியும் உளுந்தையும் போட்டு ஆட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம ஆட்டுற பக்குவம் இருக்குது. இது ஒரு மாதிரி ரொம்ப வழுவழுப்பாக இட்லிக்கு வந்து வழுவழுப்பாக அரைக்கக்கூடாது. ஒரு ரவை பதத்துக்கு தான் வந்து ஆட்டி எடுக்கணும். இப்போ எனக்கு வந்து நல்லா ஆட்டு விட்டுருச்சு. இப்போ இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிரைண்டர்லேருந்து மாவை எடுத்துகிட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் சம்படத்துக்கு மாற்றி க்ளோஸ் பண்ணி வச்சேன். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா வந்து மாவு வந்து உப்பி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒரு தோசை ஊற்றி பார்க்கலாம்.
பாருங்கள், தோசை வந்து நான் சூப்பராக வந்திருக்குது. இப்போ அதே மாவில் வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி மாவுக்கு வந்து நம்ம வந்து இட்லி ஊற்றையில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வந்து கொதிக்கணும். அப்போ அந்த ஸ்டேஜில் தான் வந்து இட்லி ஊற்றி வைக்கணும். இல்லைன்னா சப்பழிஞ்ச மாதிரி வரும். வெது வெதுப்பு தண்ணியில் ஊற்றினா. இப்படி ஊற்றி வைக்கல இந்த இட்லி வந்து நல்லா உப்பி வரும். இது ஒரு டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு இட்லி வந்து வந்துருச்சு. இட்லி வந்து வெந்துருச்சான்னு பார்க்குறக்கு வந்து தண்ணியை வந்து தொட்டு இது பண்ணி பார்க்கல கையில் ஒட்டக்கூடாது. பாருங்கள், பஞ்சு மாதிரி இட்லி நம்மளுக்கு ரெடி. இதுக்கு வந்து சூடான இட்லிக்கு சூடான உருளைக்கிழங்கு குருமா. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Okay friends, bye bye, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.